ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள் 2023-2025 மிதுன ராசி நேயர்களுக்கு மிருகசிரீஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள். தீர்க்கமான சிந்தனை, சிறப்பான அறிவாற்றல் மற்றும் நினைவாற்றல் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 5, 11இல் சஞ்சரித்த ராகு கேது திருக்கணித பஞ்சாங்கப்படி 30/10/2023 முதல் 18/5/2025 வரை, வாக்கியப்படி 8/10/2023 முதல் 26/4/2025 வரை கேது பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிலும் ராகு பகவான் ஜீவன் ஸ்தானமான 10ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய உள்ள இக்காலத்தில் ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பாகியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சகல சௌபாகியங்களையும் நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கூடுதல் வேலைப்பளு காரணமாக தேவையில்லாத அலைச்சல், அதன் காரணமாக உடல் அசதி ஏற்படலாம். வெளியூர் தொடர்புகள் மூலமாக பொருளாதார அனுகூலங்களும் எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. உங்களின் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும் என்றாலும் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொள்வது நல்லது. வீடுகளை பழுது பார்ப்பதற்காக சுப செலவுகள் செய்ய வேண்டி இருக்கும். ஒரு சிலர் பழைய வண்டியை விற்றுவிட்டு புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய செய்திகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அனைத்து விதமான நெருக்கடியும் சமாளித்து அடைய வேண்டிய லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சர்ப்பகிரகமான ராகு 10இல் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சக ஊழியர்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை இருந்தாலும் அதற்கான ஆதாயங்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பொன்னவன் என போற்றப்படக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் 1/5/2024 முடிய சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிக சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக எதிர்பாராத அனுகூலங்களை பெற்று குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும்.
மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று கிடைக்கும். பூர்வீக சொத்து வகையில் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். ஆன்மீக தெய்வீக காரியங்களுக்காக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு. பெண்கள் வழியில் அனுகூலமான பலன்களை அடைய முடியும். உங்கள் ராசிக்கு 11இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு 1/5/2024 முதல் விரயஸ்தானமான 12இல் சஞ்சாரம் செய்ய இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் சனி 9இல் இருப்பதால் எதையும் சமாளித்து அடைய வேண்டிய பொருளாதார அனுகூலங்களை அடைவீர்கள். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருப்பதால் எந்தவித பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். குரு 12இல் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் தனது சிறப்பு பார்வையாக 4, 6, 8 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார் என்பதால் எந்தவித எதிர்ப்பையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எதுவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களால் மன நிம்மதி குறையும். தேவையற்ற அலைச்சல், டென்ஷன் இருப்பதை அனுபவிக்க இடையூறு உண்டாகக்கூடிய காலம் என்பதால் எதிலும் சற்று நிதானமாக செயல்படுவது நல்லது. தூரப்பயணங்களை தவிர்ப்பது உத்தமம். எதிலும் கடினமாக உழைத்தால்தான் நற்பலனை அடைய முடியும். பணவரவுகள் மிக சிறப்பாக இருக்கும் என்றாலும் எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்படும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் அனுகூல பலன் உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவும். புத்திர வழியில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் காரியங்களை உற்றார் உறவினர்கள் தவறாக எடுத்துக்கொள்வார்கள். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பின்பு வெற்றி பெற முடியும். அசையும் அசையா சொத்துகளால் சிறு சிறு செலவுகளை சந்திப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்றாலும் வேலைபளு அதிகமாக இருக்கும் என்பதால் மன நிம்மதியற்ற நிலை ஏற்படும். உடல்நிலை காரணமாக எதிலும் திறம்பட செயல்பட முடியாத நிலை ஏற்படும். தேவையின்றி பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாது இருப்பதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய வாய்ப்புகளில் தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் மேன்மைகள் அடைவீர்கள் என்றாலும் அதிக அலைச்சல் இருக்கும். தொழில் சிறப்பாக இருந்தாலும் மறைமுக பிரச்சனைகளால் அனைத்து விஷயத்திலும் அதிகம் அக்கறை எடுக்க வேண்டியிருக்கும். உடனிருப்பவர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பை பெற முடியாமல் போகும். தூர பயணங்களை தவிர்க்கவும்.
பொருளாதார நிலை மிகவும் நன்றாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டு வாங்குவதற்கு இருந்த இடையூறுகள் விலகி தக்க நேரத்தில் பண வருவாய் கிடைக்கும். நம்பியவர்களே நெருக்கடி ஏற்படுத்தினாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துகளால் ஓரளவுக்கு ஆதாயம் உண்டு. பெரிய மனிதர்களின் நட்பு மன ஆறுதலை தரும். அரசியல்வாதிகளுக்கு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் கௌரவ பதவிகளை பெறுவீர்கள். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வருவதால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது சிந்தித்து செயல்படவும். பத்திரிகை நண்பர்களை பகைத்து கொள்ளாது இருப்பது உத்தமம். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். நவீன முறைகளை கையாண்டு விளைச்சலை பெருக்க முடியும் என்றாலும் வேலைக்கு தக்க சமயத்திற்கு ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள். இதனால் செய்யும் பணியில் சுணக்கம் ஏற்படும். எதிலும் நீங்களே முன்னின்று செயல்பட வேண்டிய நிலை இருப்பதால் ஓய்வு இல்லாமல் உழைக்க வேண்டியிருக்கும். பங்காளிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது, தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது உத்தமம். கலைஞர்களுக்கு எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் உடன் இருப்பவர்கள் சில இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள். வரவேண்டிய பணத்தொகைகள் வரவேண்டிய நேரத்தில் வந்து சேரும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார நிலை சிறப்பாக இருந்தாலும் சுக வாழ்விற்கு இடையூறு, இருப்பதை அனுபவிக்க தடை உண்டாகும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் எடுப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். குடும்ப பிரச்சனைகளை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாது இருக்கவும். மன வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவுகள் தேவைக்கு ஏற்றவாறு இருக்கும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் மந்த நிலை உண்டாகக்கூடிய காலம் இது என்பதால் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவது நல்லது. கல்வி ரீதியாக மேற்கொள்ளும் எந்த ஒரு காரியத்திலும் தடைகளுக்கு பின் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை அளிக்கும். திறனை வெளிப்படுத்தும் போட்டிகளின் போது சற்று கவனமுடன் செயல்படுவது, தேவையற்ற நட்புகளை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 5, 6, 8, நிறம் பச்சை வெள்ளை, கிழமை புதன் வெள்ளி, கல் மரகதம், திசை வடக்கு, தெய்வம் விஷ்ணு. பரிகாரம்: மிதுன ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 10இல் ராகு சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்யவும். சிவன் மற்றும் கண்டி என்றும் தேவியையும் பைரவரையும் வணங்கவும். மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவதும் நல்லது.
கேது 4இல் சஞ்சரிப்பதால் விநாயகரை வழிபடுவது, செவ்வல்லி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் கூறுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது, சர்ப்பசாந்தி செய்வது நல்லது. 1/5/2024 முதல் 12இல் குரு சஞ்சரிப்பதால் குருவுக்குரிய பரிகாரங்களை செய்வது, தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபமேற்றி முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்வது, கொண்டைக்கடலை மாலை சாற்றுவது, மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது, மஞ்சள் நிற பூக்களை சூடிக்கொள்வது, ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்குவது நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.